டே 2 ஓகேவா? டே 2வில் இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக அப்படியே பில்லு மண்டி கிடந்துச்சு. ஸோ அந்த பில்லெல்லாம் பிடுங்கி எடுத்து அந்த இடத்துல அப்படியே போட்டு வச்சுருக்கோம். எதுக்குன்னா கொம்பஸ்ட் வரத்துக்காக போட்டிருக்கோம். சரி, அதையும் நம்ம அப்படியே திரும்ப எப்படியும் ஒரு 2-3 மந்த்தில் அது திரும்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கிற நிலைமைக்கு வந்துடும். அப்புறம் ஃபுல்லாக கறிக்குஷ்கா போட்டிருக்கோம் தானே, அதுக்கு தேவையான உரத்தை இன்றைக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். காய் இன்னும் உடைக்கல, அதனால் உரம் வச்சுட்டு காய் உடைப்போம்னு சொல்லியிருக்காங்க நம்ம பாட்டிமா. பார்த்தீங்க, இது தான் டோட்டல் வியூ நம்ம தோட்டத்தோடது. இதெல்லாம் ஃபுல்லாக நாங்கள் பச்சை பச்சைக்காக பயிரிட்டுருக்கோம். அப்புறம் சலாது போட்டிருக்கிறோம். அங்கிட்டு கொஞ்சம் லீக்ஸ், அங்கிட்டு கொஞ்சம் கறிக்கொச்சிக்காய், அப்புறம் கத்திரி கொஞ்சம் ஒரு சைடில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபுல்லாக கறிக்கொச்சிக்காய் வச்சுருக்குறோம். இதுதான் டோட்டல் வியூ, எங்களை விவசாய நிலத்தோட டோட்டல் வியூ. ஃபுல்லாக இதை அங்கெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுக்கணும், ஃபுல்லாக அதெல்லாம் செய்யணும். எங்கள் பாட்டி தான் தோட்டத்தில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. எங்கள் பாட்டிக்கிட்ட இருந்து தான் நான் ஒரு விஷயமும் கற்றுக்கிட்டு இருக்கிறேன். ஓகேவா? எல்லோரும் நம்ம சேனலுக்கு போயிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, உங்களை நம்பி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். சப்போர்ட் பண்ணுவீங்கன்ட்டு நம்புகிறேன்.